மக்களே இங்கே பார்த்தீங்களா, காலையிலேயே நம்ம தங்குற இடம் இதுதான். இதாக இருக்குது பாருங்கள். இங்கே தான் கீழே தான் தங்கிட்டு இருப்போம். முன்னாடிலாம் வந்தால் இங்கே தான் சமைச்சு எல்லாம் இது பண்ணிக்கிட்டு இருப்போம். சமைக்க ரெடி பண்ணுறாங்க பாருங்க. ஆனால் இப்போ தனி வந்தாலும் மேலே ரூமு போட்டாச்சு, பக்கத்துலேயே மாடியிலேயே போட்டோம். ம் சரி ரைட்டு, அவ்வளோதான். கிளம்பிட்டப்போ வந்து நாங்கள் வந்து போய் பாத்தியா ஊதிட்டு பைக்குக்கு, முக்கியமாக பைக்குக்காக தான் வந்தோம். புது பைக்கு அவன் வேறு எடுத்திருக்கானா, நான் பைக்குக்கு சொன்னேன் பார்த்தீங்களா, சரி போவோம் அப்படின்ட்டு கிளம்பியாச்சு. போயிட்டு பாத்தியா ஊதிட்டு சாப்பிட போவோம், அவ்வளோதான். மக்களை இங்கே தான் கந்திரி ஆக்கி கந்திரி போடுவாங்க. வாங்கலாமான்னு பார்த்தேன், கூட்டத்தை பார்த்தா வாங்குறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதனால் நம்ம போயிடுவோம். இப்படி தான் நாங்கள் வரும்போது ஃபேமிலியோடு வரும்போது பழம் கிழம் எல்லாம் வாங்கி கொடுத்துட்ருப்போம். பால் வாங்கிட்டு வந்தான். இதுக்கெல்லாம் இது பண்ணாமல் வாங்கிக்கிறோம். இல்லை ஒன்று என்ன பண்ணுவோம் நான் அப்புறமா சொல்கிறேனே. மக்களே பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு வந்தாச்சு. இப்போ பைக்கை வந்து உள்ள பள்ளிவாசலுக்குள்ளே வரைக்கும் கூட்டமாக இருக்கிறனால எடுத்துகிட்டு போக அலோவ் பண்ண மாட்டுறாங்க. அதனால் பூ மட்டும் நம்ம பாத்தியா ஊதிட்டு கொண்டு வந்தாச்சு. இப்போ அந்த பூவை மட்டும் நம்ம பைக்கில் சுற்றிட்டு சேர வேண்டியதான். என் வண்டிக்கு நான் வாங்கின புதுசுலேயே இது பண்ணிட்டேன். இப்போ மெயினாக வந்தது வந்து அவன் வண்டிக்கு. ஆனால் நான் எதுக்கு அவன் எங்கேயோ போவான்னா இங்கே ஏன் வந்தோன்னு சொன்னேன் தெரியுமா? அந்த ஒரு பொண்ணு வந்து சொல்லிச்சு, மெசேஜ் பண்ணிச்சு, அண்ணா கண்டிப்பாக பேருங்கண்ணான்னுச்சு. அதனால தான் நான் பைக்கில் வரணும் வரணும்னு நினச்சிட்டு இருந்தேன். ஒரு வழியாக சரி இவனும் பைக் எடுத்துட்டான், இதுக்கு போயிடலாம், இதுக்கு வந்துடலான்ட்டு சேர்த்து இங்கே வந்தாச்சு.
சரி மகளே, நல்லபடியாக முடிச்சாச்சு. இப்போ வந்து சாப்பிடலை, போய் சாப்பிட்டுட்டு அப்புறம் வந்து நம்ம இந்த நேர்ச்செல்லாம் கொடுக்காங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் வாங்கி சாப்பிடுங்க. வந்தீங்கன்னா கண்டிப்பாக ஏதாவது ஒன்றாவது வாங்கி சாப்பிட்டு போயிருங்க. நாங்களாம் முன்னாடி வந்து சின்ன பிள்ளையில இருக்கும் போதெல்லாம் பழம் கொடுப்பாங்கல்ல, அடித்து பிடிச்சி போய் பழங்களாக வாங்கிட்டு வந்துடுவோம். பழங்களாக எல்லாருமே கு குமிச்சிட்டு வீட்டில் நிறைய பேர் இருப்போம். நாங்களே அஞ்சு பேர், அண்ணன் தம்பி எல்லாருமே. என்ன பண்ணுவாங்கன்னா வீட்டில் வந்து மாவு அடுப்புலாம் நாங்கள் தூக்கிட்டு வந்துடுவோம். வரும்போதெல்லாம் பனியம், வாழைப்பழ பனியம் இந்த மாதிரிலாம் சுட்டு உட்காந்து சாப்பிட்டுட்டு இருப்போம். நல்லாயிருக்கும் எல்லாமே. நம்ம எல்லாம் பழம் தாறு இதெல்லாம் நிறச்சி கொடுப்போம்ல, அதுலேயும் பழம் இருக்கும்ல, அது இது எல்லாத்தையுமே போட்டு செஞ்சு தின்றுட்டு இருப்போம். நல்லா ஜாலியாக இருக்கும். வீட்டில் இங்கே வந்து கோழி கீழி ஆடு கீடுலாம் எடுத்து இங்கே வச்சே சமைச்சி ஒரு ரெண்டு மூணு நாள் இங்கேயே தங்கி இந்த மாதிரிலாம் இருப்போம். திருப்பி ஃபேமிலியோடு வருவோம், எப்போ வருவோம்னு தெரியாது. இந்த மாதிரி எல்லாத்தையுமே கொண்டு வந்து இங்கே உட்காந்து சமைச்சி சாப்பிட்ற மாதிரி வீடியோ வேணுமான்னு கேளுங்க, எல்லாத்தையும் கூப்பிட்டு வந்துடுவோம். எல்லாம் வ வரணும் தான் இருக்குது, ஆல்ரெடி பிளானில் இருக்குது. ஆனால் என்ன இங்கே வச்சு இப்போம்லாம் முன்னாடி மாதிரி சமைச்சு இந்த மாதிரிலாம் பண்ண மாட்டோம். சும்மா நார்மலாக வந்துட்டு கடைகளில் சாப்பிட்டுட்டு அப்படியே போயிடுறோம். டீ காப்பி மட்டும் போடுற மாதிரி. அப்படி இல்லாமல் இங்கே வச்சு சமையலும் பண்ணுவோம். நம்ம முன்னாடி நாங்கள் எப்படி இருந்தோமோ அதேமாதிரியே வருவோம். சரியா? அந்த வீடியோலாம் வேணுமா வேண்டாமான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ வந்து அடுத்து எங்கே போக, இங்கேருந்து பார்த்தீங்கன்னா காட்டுப்பள்ளி வாசல் ரெண்டு கிலோமீட்ரு. அங்கே போயிட்டு சாப்பிட்டுட்டு ஏசியில் போய் கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு அப்புறம் வந்து அந்த பள்ளிவாசல் போகணுன்னு ஏன் நடக்கணும், அங்கே மண்ணுக்குள்ளே நடந்து போகணும். அது அடிக்கிற வெயிலுக்கு இப்போவே மணி எத்தனை, ஒம்போதரை ஒம்போதரை தான் ஆகுது.
நிற்க முடியல.
ஒம்போதரைக்கே அப்படியே இங்கே சட்டை தெருதா இல்லையான்னு தெரில. உங்க க்ளோஸ் கொண்டு வா. இந்த தெருதா நனைஞ்சு போய் எப்படி இருக்குன்னு தொப்பு தொப்புண்டு சம்பவம் ஆயிட்டு.
தெரியுது.
ஆல்ரெடி காலையிலேயே எந்திரிச்சு ஏழு மணிக்கெலாம் எந்திரிச்சு கடை கடைன்னு குளிச்சு கிளம்பி அஞ்சு மணிக்கெல்லாம் போகணுன்னு பார்த்தேன். இங்கே ஸ்பெஷலாக ஒரு இது இது பண்ணுவாங்க. ஆனால் என்ன தூங்கிட்டேன், அஞ்சரைக்கு தான் எந்திரிச்சேன். சரி பாத்ரூம் போயிட்டு கிளம்பலான்னு பார்க்குறக்குள்ளே அது முடிஞ்சு போச்சு. அதோட சரி ரைட்டு படுத்துட்டு ஒரு ஏழு மணிக்கு எந்திரிச்சு கிளம்பி போய் எல்லாம் இது பண்ணியாச்சு. சரி மக்களே வாங்க சாப்பிட போவோம். வடை ஆர்டர் போட்டாச்சு. நீங்கள் பார்த்தீங்கன்னா தோசை திங்க. நான் வந்து பூரி ஆர்டர் போட்டிருக்கேன், பூரி வரட்டும். அதுக்கப்புறமா பூரியை சாப்பிட்டு ஒன் சைடும் ஆர்டர் போட்டிருக்கேன். இது அதுக்கு பக்கத்தில் உள்ள கடை, நேற்று நைட் சாப்பிட்ட கடை இல்லை, பக்கத்தில் உள்ள கடை. நீங்கள் தான் பூரி கிழங்கு ட்ரை பண்ணுங்கள் மக்களே. தோட்டப்பள்ளி தோட்டப்பள்ளியா தொட்டாப்பள்ளியான்னு தெரில. சரியா, அங்கே தான் போகிறோம். ஒரு ரெண்டு கிலோமீட்டரில் இருக்குது, வாங்க. முன்னாடி ஒரே ஒரு டைம் ஆட்டோவில் போயிருக்கோம் இங்கே வரும்போது. இங்கேருந்து ஆத்தங்கரை பள்ளிவாசல்ல இருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு கிலோமீட்டர்ல காட்டு பள்ளிவாசல் இருக்கும். முன்னாடி ஃபேமிலியோடலாம் வருவோம்ல, அப்போ இங்கேயுமே பார்த்தீங்கன்னா வந்திருக்கும். அது நினப்பு வந்துச்சு. சரி அதான் பைக்கை எடுத்துகிட்டு பக்கத்தில் தானே ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தான் இருந்துச்சு, அதோட அங்கேயும் போயிடுவோன்ட்டு போயிட்டுருக்கோம். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது கிலோமீட்டரில் வந்து கன்னியாகுமரியே வந்துடும். இங்கேருந்து ஒரு நாற்பது கிலோமீட்டர் தான், ஒரு ஒரு மணி நேரம் அவ்வளோதான் வரும். ஏன்னா இப்போ கன்னியாகுமரி போகிற ஐடியாலாம் இல்லை, அப்படியே காட்டு பள்ளிவாசலுக்குள்ளே போயாச்சு. இந்த பையன் வெளியே வர மாட்டேங்கான், வந்து படுத்து மலர்ந்து தூங்கிட்டே இருக்கான். ஆள் இப்போ பாருங்க கீழே போயிட்டு வருவோன்னு அதுக்குள்ளே இங்கே பாருங்க ட்ரெஸ் எல்லாம் மாற்றிட்டு இல்லை ஆ மலர்ந்துட்டான் தூங்குறதுக்கு. அடுத்து இவன்ட்டு வருவோன்னு எந்திரிச்சான். இவரு வந்து அங்கே படுத்துட்டே போய் மலர்ந்து அப்படியே பார்க்குற ஃபோன் வச்சுட்டு அப்படியே மலர்றான். வா இந்தி கிளம்பு. நான் இதில் சும்மா உட்காந்து செல் பார்த்துட்டு இருந்தேன். நீங்கள் ரெண்டு பேரும் தூங்குறீங்களே அப்படின்னு வெயிட் பண்ணிருந்தேன். ஆமாம், நீங்கள் இருக்கீங்களே வெயிட் பண்ணுறீங்களே, கிளம்புங்களே வெளியே போவோம். இவன் வேற செருப்பு எடுக்காம ஷூ மட்டும் எடுத்துட்டு வந்து எங்கே போகிறக்கும் ஷூவே போட்டு அலைகிறான். நான்லாம் கிராக்ஸ் நல்ல வேலை கொண்டு வந்துட்டேன்ப்பா, நல்லதா போச்சு. மக்களே, இசான் சாரி சாசியா எல்லாத்துக்கும் எதாவது வாங்கலான்னு வந்தோம். ஆனால் என்ன வாங்கன்னு தெரில. அடிக்கிற வெயிலுக்கு தண்ணி கன்று வாங்கியாச்சு. இதாக இருக்குது பாருங்கள், இதுதான் தண்ணி அடிச்சலாண்டு போங்கன்னு தண்ணி கன்று வாங்கிட்டோம். இப்போ சாசிக்கு என்ன வாங்குறேன்னு தெரில. மக்களே, கந்திரி சாப்பாடு காலையில் பொங்கிட்டு இருந்தாங்களா, சாப்பாடு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் என்ன போய் வாங்கலாம், கூட்டம் செமையாக இருக்குது. பேசாம இங்கே இருந்து கேட்போமா, கிடைக்க வாய்ப்பே. வாங்கிட்டு
ஓவரா கூட்டமா இருக்கு. கூட்டமா இல்லாத வாங்கிட்டு வரலாம்.
ரொம்பலாம் இல்லைல, சும்மா ஒரு தட்டு எடுத்து அப்படியே போய் வாங்கிட்டு வந்தீங்கன்னா சாப்பிட்றலாம்.
இது உங்களுக்கு ரொம்ப இல்ல.
என்ன நீ ஒரு கந்திரி சாப்பாடு என்னதான் சாப்பிடலாம், வாங்கிட்டு வர முடியப்பா.
ஏ நீங்க
நான் வாரேன், வீடியோ எடுக்க வந்த நிக்க, நீ வாங்கு.
நீங்க வாங்க, நான் வீடியோ எடுக்கேன்.
கூட்டத்துல வாங்க முடியாது. நீ சின்ன பையன், அடிச்சு பிடிச்சு பூந்து போய் வாங்கிடுவேன்.
யாரு நீங்க யூடியூபர்னா போய் தத்தம் போங்க போங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
போனோம் தரமாட்டாங்களே, அரை நீ ஓரமா போடா அப்படின்ட்டாங்கடா. சரி மக்களே, நீங்க கந்திரி சாப்பாடு சாப்பிட்ருக்கீங்களா கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே, நமக்கு இன்னைக்கு இல்லை. மக்களே, ரெண்டு பேரும் சாப்பாடு இருக்கானா கேட்க போயிருக்காங்க பாருங்க, கந்திரி சாப்பாடு. ஆனா இல்லைன்னு நினைக்க, முடிஞ்சுன்னு நினைக்க. கரெக்டா இலை மறைக்க கேட்க வேண்டாம்னு யோசிச்சுட்டே நிற்காங்க பாருங்க.
இல்லை, கந்திரி சாப்பாடு வாங்க போனாங்கல்ல, இல்லைன்ட்டு ரெண்டு பேரும் அங்கே பால் பழம் கொடுத்துருக்காங்க. ஒத்தேல குடிச்சிட்டு வந்திருக்காங்க. இங்கே ஒரு ஜீவன் இருக்கே, ஒரு டம்ளர் அவங்களே கொடுப்பாங்க. வாங்கிட்டு வந்தீங்களால? ஏ கையில் அந்த பையில்கிட்ட கொடுத்தா எடுத்துட்டு வந்திருக்க போறான்.
ஏங்க, இப்பதான் எனக்கு வாங்க வாங்கன்னு பண்ணிட்டே இருந்தேன்.
ஆ
நீங்க வந்தீங்களா?
இல்லை, நான் இங்கேருந்து ஏழை எப்படி இருக்கீங்க? வந்தாதான் வாங்கி தருவீங்களா? வந்தாதான் வாங்கி தருவீங்களா?
அது உங்களுக்கு
சி, உனக்காக கீழே வரைக்கும் ஐஸ் வாங்க உன் கூட இப்போதானடா வந்தேன் செத்த பையில.
நான் கூப்பிடலாமா?
ஆ ஆமாம், ஐஸ் வேணும் கேட்டில்ல, கீழே சரி தனியாக போகிறானே, ஒத்தையில போகிறானே, தொலைஞ்சிடக்கூடாதேன்னு துணைக்கு போனேன். இந்த பையன் வந்தானா உன் கூட? இவன் வந்தானா ஐஸ் வாங்க நீ உனக்கு கூப்பிடும்போது வந்தானா? வரல, இல்லை மலர்ந்து தானே கிடந்தான். இவன் மலர்ந்து கிடக்கானேன்ட்டு போனான். சிரிக்கியே நல்லா குடிச்சிட்டு வந்துட்டு ஒரு சின்ன டம்ளர்ல வாங்கிட்டு வர வேண்டியது இல்லை.
அழியாம இல்ல.
அலியெல்லாம் போல வாங்கிட்டு வரல நீங்க வயித்தாளிகளா. பேசாம அதுலயே போய் உட்காந்துருமா, வெயில் அடிக்க இல்லைன்னு வைங்களேன், அந்த அங்கேயே போய் உட்கார்ந்தோன்னு வைங்களேன், நல்லா பால் பழம் அது இதுன்னு நிறைய கொடுப்பாங்க, நல்லா இருக்கும் பழம் எல்லாம். இந்த மாதிரி சாப்பிட்றது நல்லா தான் இருக்கும். ஆனா கூட்டமும் நல்லா ஆ நல்லா இருந்துச்சா? பால் பழம் குடிச்சிட்டு நல்லா இருந்துச்சா ஆட்டத்தை பத்தியா?
அது அழிய
சரி ரைட்டு, மறுபடியும் போய் வாங்கிட்டு வா போ. எனக்கு
எங்க ஃபுல்லா வாழைப்பழமா கிடக்கு. வாழைப்பழமா அப்படியே ஃபுல்லா கிடக்கு.
பழப்பழமா கிடஞ்சா அப்படியே புடுங்கிட்டு போக உனக்கு
பரவாயில்ல.
பரவாயில்ல. மக்களே அவ்வளோதான், நம்ம வந்து கிளம்ப போகிறோம். கிளம்புறதுக்கு முன்னாடி போய் பள்ளிவாசல்லாம் போயிட்டு வந்தாச்சு. மணி எத்தனை? நாலு மணி. இன்னும் சாப்பிடல. சாப்பாடு இங்கே அவ்வளோவா சிறப்பாக இல்லை. வீட்டுக்கு போய் சாப்பிட போறியா? அதனால போகிற வழியில் எங்கேயாவது பார்த்தீங்கன்னா சாப்பிட்டு போயிடலாம் அப்படின்ட்டு வரும்போது நம்ம திருநெல்வேலி ரூட் வழியாக வந்தோம். மொத்தம் ரெண்டு ரூட் இருக்குன்னு. இப்போ வந்து அந்த திருச்செந்தூர் இன்னொரு ரூட் இருக்குது பாருங்கள். இது வந்து தொண்ணூற்றி நாலு கிலோமீட்டர் தான். இந்த ரூட்டு வழியாக இப்போ போக போகிறோம். சரி ரைட், அவ்வளோதான். கொஞ்சம் ஊருக்குள்ள வழியாக போகணும்னு நினைக்கிறேன். மேப்பை போட்டு நம்ம போட்டுக்கு அப்படியே கிளம்பி போயிட வேண்டியதான். வண்டி இங்கே விட்டுருந்தோம். நம்ம பள்ளிவாசலில் பூ எடுத்து போட்டிருந்தோம்ல, ரெண்டு பைக்லேயும் பூவை யாரோ பிச்சுட்டு போயிருக்கு. பூவை ஏன் எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு தெரியலையே. மெனக்கட்டு இதில் சுற்றி வச்சுருந்த பூவை யாரோ எடுத்துகிட்டு போயிருக்க. இதுலேருந்து பூ எடுத்த அங்கே பள்ளிவாசல் எடுக்க மறந்துருப்பாங்கன்னு இதுலேருந்து எடுத்துகிட்டு போயிட்டாங்களோ? ஆ யார் யா இந்த வேலையை பார்த்தா? சரி ரைட்டு, இப்போ பள்ளிவாசல் ரெண்டாவது டைம் போனோம். இப்போ பள்ளிவாசல் ரெண்டாவது டைம் போகும்போது நல்ல வேலை பூ எடுத்துகிட்டு வந்தோம். ஏற்கும் நம்ம கபர் மேலே இருந்த அந்த பூவை எடுத்துகிட்டு வந்தோம். சரி ரைட்டு, அந்த பூவை தூக்கி சுற்றிட்டு அப்படியே கிளம்பிட வேண்டியதான். அதனால தான் எடுக்க தோணி இருக்கோ. நான் காலையிலே எடுத்துட்டோம், இருந்தாலும் எனக்கு ஏதோ அதை எடுக்க சொல்லுவோம் அப்படின்னு தோணுச்சு. எடு அப்படின்னேன், அது நல்லதாக போச்சு. மறுபடியும் பூ இது பண்ணிட்டு போயிடும். வாங்க, அது நம்ம வாங்கின பூ இப்போ சுற்ற போகிறது நம்ம அதில் கிடந்த பூ, அது இன்னும் நல்லது தான். சுற்றிட்டு போவோம்.
ஓகே டன், கிளம்புமா. சரி ரைட்டு, அப்படியே ஃபோட்டோ எடுத்துகிட்டு இன்ஸ்டாவில் ஸ்டோரி போட போகிறேன். இன்ஸ்டாவில் மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே, ரெகுலர் அப்டேட் குயிக்காக வீடியோ எடிட் பண்ணி வர்றதுக்கு டிலே ஆகும். அதனால் ரெகுலர் அப்டேட் எங்கே இருக்குன்னு தெரியும்னா இன்ஸ்டாவை ஃபாலோ பண்ணிக்கோங்க.
திருப்பி ரிட்டன் போகிறதுக்கு வந்து நம்ம வந்து அந்த ரெண்டு ரூட் இருக்குன்னு சொல்லியிருந்தோம்ல, திருச்செந்தூர் ரோடை தான் பிடிச்சி போயிட்டு இருந்தோம். இந்த ரோடு வந்து போகும்போது ஓரளவுக்கு நல்லா தான் இருந்துச்சு. ஆனால் பெண்டு பெண்டாக நிறைய வந்து நைட் டைம் வரும்போது அந்த பெண்டெல்லாம் கண்டுபிடிச்சி வர்றது கொஞ்சம் சிரமமாக இருந்திருக்கும். ஆனால் நாங்கள் பகல் டைமில் போகும்போது எங்களுக்கு ஈஸியாக இருந்துச்சு. பைக்கில் போகும்போது நல்லாவும் இருந்துச்சு எக்ஸ்பீரியன்ஸ். ஆனால் கொஞ்சம் தூரம் ஊருக்குள்ளே போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எப்பா குழி குண்டு குழி அது இதுன்னு வந்து வெறுப்பாயிட்டு. பகல்னால நாங்கள் ஓரளவுக்கு நிறைய குழியில் எஸ்கேப் ஆகிட்டோம். ஆனால் நைட்டு வந்திருந்தால் கொஞ்சம் கஷ்டமாக போயிருந்திருக்கும். அதனால நைட் டைம்லாம் வாரீங்கன்னா கண்ணை மூடிட்டு அந்த திருநெல்வேலி ரோடே வந்துருங்க. அதுதான் இருக்கிறதுல பெஸ்ட்டாக இருக்கும். கிலோமீட்டர் கூட வரதும் பார்க்காதீங்க, சீக்கிரமும் சேஃபாகவும் வந்துடலாம். அந்த கன்னியாகுமரிக்கு போகிற அந்த ஹைவேலாம் இருக்குது பார்த்தீங்களா, திருநெல்வேலியில் பிடிச்சி அதெல்லாம் சூப்பராக போட்டு வச்சுருந்தாங்க. அதுலேருந்து உள்ளுக்குள்ளே போகிற ரோடும் ஒத்தையடி பாதையும் வரும்போது நல்லா இருந்துச்சு. இதில் கொஞ்சம் போகும்போது நல்லா இருக்குது ஓரளவுக்கு. ஆனால் கொஞ்சம் தூரம் பார்த்தீங்கன்னா ஊருக்குள்ளெல்லாம் ரொம்ப மோசமாக இருக்குது. அதனால் கொஞ்சம் ரிஸ்க்கு தான் நைட் டைம் வர்றதுக்கு. அதுவும் டூ வே பார்த்தீங்களா கொஞ்சம் இதாக தான் இருக்கும். நைட் டைமில் லைட்லாம் மூஞ்சிலே அடிக்கும், இந்த பிரச்சனைலாம் வந்துட்டு இருக்கும். ஹைவேனா கூட கொஞ்சம் சமாளிச்சிக்கலாம் ஃபோர் வேனால. நாங்கள் இப்போ சாப்பிட வேற இல்லை, சாப்பாடு வந்து நம்ம அங்கே வந்து அவ்வளோ சிறப்பாக இல்லைன்ட்டு இங்கே திருச்செந்தூர் போய் சாப்பிட்டுக்கலான்னு நம்ம குறிஞ்சி மிஸ்ஸுக்கே வந்தாச்சு. இங்கே வந்து உள்ளே பார்த்தீங்கன்னா சாப்பாடு வந்து ஃப்ரைட் ரைஸ் வாங்கினோம், பிரியாணி வாங்கினோம், அது எல்லாமே நல்லா தான் இருந்துச்சு. ஆனால் அந்த பரோட்டா மட்டும் எனக்கு ஏதோ பிடிக்கல. சில்லி சிக்கனும் வாங்கியிருந்தோம், அதுவுமே பார்த்தீங்கன்னா நல்லா தான் இருந்துச்சு. எல்லாம் ட்ரை பண்ணுங்க. அப்படியே சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா மறுபடியும் நம்ம கிளம்பிட்டோம்.
மக்களே ஃபைனலாக நம்ம வீட்டுக்கிட்ட வந்தாச்சு. முத்துநகர் கடற்கரை நம்ம பீச்சுக்கு வந்தாச்சு.
அப்படியே நல்லபடியாக பார்த்தீங்கன்னா நம்ம சேஃபாக வந்து வீட்டுக்கு வந்துட்டோம். நீங்கள் பார்த்தீங்கன்னா மறக்காமல் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஆளில் போட்டுக்கோங்க. ஃபேஸ்புக்கில் பார்த்துட்டு இருந்தால் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே, டாடா பாய்.